நடிகை samantha தமிழ் மற்றும் தெலுங்கில் பிஸி நடிகையாக வளர்ந்து வருகிறார். கமர்ஷியல் படங்களில் முதலில் அதிகமாக நடித்து வந்த samanthaவுக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. பெரிய நாயகர்களுடன் ஜோடியாக நடித்த ஹிட்லிஸ்ட்ல இருந்தாங்க. 2017ஆம் ஆண்டு தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை திருமணம் செய்து கொண்டார். அட கியூட் ஜோடிங்கன்னு சொல்ற அளவுக்கு ரொம்பவே இந்த ஜோடி ஃபேமஸா இருந்துச்சு. ஆனா 2021ஆம் ஆண்டு இருவரும் பிரிந்து விட்டனர். இதற்கு காரணமாக திருமணத்துக்கு பின்னர் புஷ்பா படத்தில் ஊ சொல்றியா பாடலுக்கு போட்ட ஆட்டமும் ஃபேமிலி மேன் வெப் சீரிஸ்ல அம்மணி ரொம்பவே ஓப்பனா நடித்ததும் தான் காரணமா இருந்துச்சு. அதனை தொடர்ந்து திடீரென யசோதா படம் சமயத்தில் தனக்கு மயோசிட்டிஸ் வியாதி இருப்பதாக கூற ரசிகர்கள் அதிர்ந்து போனார்கள். இதனை அடுத்து தற்பொழுது சென்னை ஸ்டோரிஸ் என்ற ஹாலிவுட் படத்தில் samantha நடித்து வருகிறார். இதற்கு முன்னர் விஜய் தேவர்கொண்டாவுடன் இணைந்து நடித்த குஷி படம் பெரிய வரவேற்பு பெறவில்லை. இந்த நிலையில samanthaவிடம் ரசிகர் ஒருவர் கல்யாணம் மீண்டும் செய்து கொள்வீர்களா என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அவர் 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி முதல் திருமணத்தில் நடக்கும் விவாகரத்து 50%, இரண்டாவது திருமணத்தில் 67% விவாகரத்து, மூன்றாம் திருமணத்தில் 73% விவாகரத்து நடப்பதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார் samantha அவர்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.